சிலதை குறைச்சி பார்க்குறோம், சிலதை சீப்பாக பார்க்குறோம், சிலதை அவனை மூஞ்சிலே காட்டிக்கிறோம், நீ தந்ததுனால ஒரு பிரயோசனம் இல்லை. ஒருத்தர் கிஃப்ட் கொண்டு வந்தார், உங்களுக்காக ஒரு பேனை ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கிறேன், அதை அங்கே வச்சுட்டு போங்க அப்படின்ட்டு என்ன அப்படி சொல்லிடுறாரு. அங்கே அந்த அப்படி வச்சுட்டு போங்க அப்படின்னா அவருக்கு என்ன விளங்குது? அவர் விரும்பல, இல்லை இது ஒரு நல்ல முறையில் எழுது, அது பிரச்சனை நான் எடுக்கிறேன், நீங்கள் மற்ற பாருங்களேன் அப்படின்னா என்ன முகத்திலே என்ன செய்கிறாரு, காட்டுறாரு, நீ எடுத்தது பிள்ளை. இப்போ அவர் அந்த யோசனையில போவார், என்ன நம்ம ஏதாவது பிள்ளை செஞ்சுட்டு பேனை கொடுக்குற பெரும்பாவமான மாதிரி அவர் என்ன அவர் ஒரு யோசனையில போவார். இவருடைய மைண்ட் செட் என்னன்னா கிபிர், பெருமை. ஆனா இவர் நினைக்கிறாரு அவனுக்கு மெனஸ் தெரியாது, அவன்கிட்ட கேரக்டர்ஸ் எல்லாம் நினைக்கிறார். இல்லை, நீ தான் பெருமை உள்ளவன், நீ பெருமையால தான் நீ அப்படி நினைக்கிறாய். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான், லவ் துஇது இலா குராஇ, எனக்கு ஒரு ஆட்டுக்கொழும்புடைய சதையற்ற அந்த முள் இருக்குதே, அந்த விருந்துக்கு நான் அழைக்கப்பட்டால் நான் போவேன் நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் அதாவது உண்மையான பெருமையற்றவனுடைய ஒரு வார்த்தையா இருக்கு. அதை அதாவது மிக சிறப்பாக மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்கன்னு சொன்னால் அவர் உதாரணம் என்று சொல்றாரு, நீங்க துஃபைலியாக இருக்கணும் அப்படின்றார். துஃபைலி என்று யாருக்கு சொல்லப்படுற அரபுல அழைக்காத விருந்துக்கு போற பாட்டிக்கிறேன், அதுல அரபுல பேர் அவருக்கு துஃபைலி. எந்த விருந்துலையும் அவர் இருப்பார், அவருக்கு அழைப்பே வந்திருக்காது. ஊர்ல கல்யாணம் உடனே அவர் பேர்த்து உட்கார்ந்துடுறாரு. அதை கொஞ்சம் இப்போ இளைஞர்கள் ஃபன்னாக வேற நினைச்சிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் ஒரு பெரிய ஃபன்னு சொல்லி. அது ஃபன்னெல்லாம் ஒன்றுமே இல்லை, அது வந்து ஒரு என்னது ஒரு கெட்ட குணம் அது. அப்படி போற வர்ற மைண்ட் செட் எப்படி இருக்கும்? அங்கே சாப்பிட்ற டைமில் பார்த்துருவாங்களோ, இந்த வீட்டுக்காரர் இந்த வீட்டுக்காரன்னு சொல்லுவோம். அவர் கேட்டால் ரெண்டு பேரும் ஒரே டைமில் கேட்டாருன்னா என்ன சொல்றது, இந்த மைண்ட் செட்டோட எப்படியோ சாப்பிட்டு வர்றாரு. அது தவறான பழக்கம். இந்த நிலைமை உங்களோட மனசுல இருக்கக்கூடிய நிலைமைக்கு வந்தால் நீங்கள் அதை வாங்குங்க, அந்த லெவலில் எடுங்கன்றான். ஒரு கிஃப்ட் தார டைமில் நீங்கள் பணிஞ்சு தாழ்ந்து அது எனக்கு மிகவும் பெரிய தேவை உள்ள மைண்ட் செட்டில் எடுங்க. அதாவது அவன் வந்து நம்பாத லெவலில் அப்படி பேசிடக்கூடாது. அவன் நம்பாத அளவில் இப்படி ஒரு பேனை எனக்கு வாழ்க்கையில யாரும் தந்ததில்லை அப்படி பேசினா அவனுக்கு விளங்கிறேன் என்ன இது வந்து சும்மா என்ன செய்யறாரு சொல்றாரு அப்படி இல்லை. ஆனா எடுக்கிற சந்தர்ப்பத்தில் அது ஒரு ஜஸாக்கல்லா ஹைரா அல்ஹம்துலில்லாஹ். ஏண்டா அவன் உன்னை விரும்பிக்கிறான், பேனையல்ல சப்ஜெக்ட், பேனையல்ல சப்ஜெக்ட், உன்னை அவன் விரும்பிக்கிறான், உன்னை சந்தோஷமா ஏந்திக்கிறான். அதனால வந்து என்ன அவன் உனக்கு தந்திக்கிறான், அவனோட மஹப்பத்தை நீ என்ன செய் மாதிரி அவன் பேனைக்காரன் தரதுக்கு நீ ஒரு காரணமாக இருக்கிற, உன்னுடைய மனநிலை உன்னை விளங்கி வச்சு அதை அவன் கொண்டு வந்து நீ ஒரு பெருமதியா நினைப்பான்னு சொல்லி உண்ட உள்ளத்துல இல்மும் இஸ்லாமும் பெருமதி இல்லை என்ற விஷயம் அவனுக்கு தெரியாதே, அதனால அவன் கொண்டு வந்து வந்திருக்கிறான். நீ மரியாதை கொடுத்து கௌரவமா கண்ணியமா உண்மையா கொடுக்கணும். உண்மையா இல்லை அவருக்காக நீ நான் கொஞ்சம் சிரிச்சுக்கிறேன்னு எடுத்து உள்ளத்துக்குள்ள ஒன்றும் இல்லை இருந்தாலும் நீ நயவஞ்சகம் தான். உண்மையாகவே உண்ட உள்ளத்துல அந்த பணிவா எடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கணும்ன்றார். இதான் ரெண்டாவது நன்றி செலுத்துறதுல ரெண்டாவது இது. இப்படி நன்றியை நம்ம விளங்கி வச்சுக்கிறோமா? நன்றி என்றது இறைவன் தரக்கூடிய. நீங்க அல்லாட்ட ஒரு துவா கேட்குறீங்க, அல்லாஹ் என்ற செலரியை உயர்த்து எனக்கு அது தான், நான் இஸ்லாத்துக்காக நிறைய செய்யணும் அப்படின்னு நீங்க நிறைய நினைச்சு கேட்குறீங்க. கேட்டு 2-3 நாள்ல செலரி குறைஞ்சிட்டு, இருக்கிற செலரி கூடல, செலரி குறைஞ்சிட்டுன்னு வைங்களேன், ஒரு 10,000 எடுக்கிறவருக்கு ஒரு 8,000 ஆகிட்டுன்னு வைங்களேன். உடனே உங்களோட மனசு நான் இஸ்லாத்துக்காக சேவை செய்ய நினைச்சிருந்தேன், நிறைய தவ்வா கொடுக்க இப்படி ஒன்று ஆகிட்டு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அங்கே சின்ன கிபிர் உங்களுக்கு வந்துட்டுன்னு அர்த்தம்.
அல்லாஹு தாலாக்கு நான் முக்கியமா? அல்லாஹு தாலா யார் யாரை வச்சாலும் என்ன செய்யும்? அல்லாஹு தாலா உபயோகிப்பான். அல்லாஹ் எனக்கு குறைக்கிறான்டா, ஒருவேளை நான் இதுக்கு தகுதி இல்லையோ, நான் ஏதாவது இது அதிகமாக செஞ்சு இஸ்லாத்துக்கு ஃபசாது வந்துருமோ. சிலர் புக் எழுதாமிக்கிறது நியாமத் இந்த இஸ்லாத்துக்கு, விளங்கிட்டா? அதே போல சிலர் பிரிண்ட்டுக்கு செலவழிக்காமிக்கிறது நியாமத், சிலர் அவசரப்படாமிக்கிறது நியாமத்.